யாக்கோபை கவனியுங்கள். நீங்கள் அறிந்து கொள்கின்ற முதல் காரியம் என்னவெனில், தன் சொந்த தேசத்துக்கு எங்கே திரும்ப வேண்டும் என்ற வாஞ்சை அவனுக்கு உண்டானது. ஓ, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அதே வாஞ்சை இப்பொழுது உண்டாயிருக்கிறது. அதுதான் இஸ்ரவேலருக்கு உண்டாயுள்ளது. யாக்கோபு தான் இஸ்ரவேல். அவனுடைய பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாருங்கள், அவன் ஏமாற்றுதல், திருடுதல் போன்ற முறைமைகளை கையாண்டு அவன் தன் உறவினர் மற்றவரிடமிருந்து பணத்தை சம்பாதித்தான். பாருங்கள், அவன் அதையே செய்தான். ஆகவே பின்னர் தன் சொந்த தேசத்துக்கு திரும்ப வேண்டும் என்ற வாஞ்சை அவனுடைய இருதயத்துக்குள் உண்டானது. அவ்வாறு திரும்பிச் செல்லும் வழியில் அவன் தேவனை சந்தித்தான். அப்பொழுது அவன் பெயரோ மாற்றப்பட்டது. பாருங்கள், ஆனால் இந்த நேரத்தில் அவன் மிகவும் களைப்புற்றிருந்தான். ஏனென்றால் ஏசா அவனை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தபடியால் அவன் பயந்து போயிருந்தான். புரிகிறதா? ஆகவே கவனியுங்கள், ஏசாவுடன் பண விவகாரத்தில் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள முயற்சித்தான். யூதர்களும் அவ்வாறே ரோமாபுரியோடு பண விவகாரத்தில் உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். இதை கவனியுங்கள். ஆனால் ஏசாவுக்கு யாக்கோப்பின் பணம் அவசியம் இல்லாமல் இருந்தது. அவ்வாறே ரோமாபுரி உலக செல்வம் அனைத்தையும் கொண்டுள்ளதால் அதற்கு யூதர்களின் பணம் அவசியம் இராது. புரிகின்றதா? அது செயல்படவில்லை. யாக்கோபு தனக்குண்டாயிருந்த இக்கட்டு காலத்தில் ஒரு மனிதனோடு போராடி உண்மையானதை பிடித்துக் கொண்டான் என்பதை நாம் காண்கிறோம். அங்கு ஒரு மனிதன் வந்தார். யாக்கோபு தன் கரங்களால் அவரை இறுக பிடித்துக் கொண்டு அவரை போகவிடவில்லை. அந்த நபரோ, நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். ஓஹோ, அந்த பொழுது விடியும் நேரம் பாருங்கள், காலை விடிய போகின்றது. ஆனால் யாக்கோபு அந்த மனிதனிடத்தில், நான் உம்மை போகவிட மாட்டேன், உம்மால் போக முடியாது, நான் உம்முடனே இருக்கப் போகிறேன். பாருங்கள், காரியங்கள் இப்பொழுது மாற வேண்டும் என்றான். இவன் 1,44,000 பேர்களுக்கு முன்னடையாளமாயிருக்கிறான். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் வழியை வகுக்கும் யூதர்கள். அவர்கள் உண்மையான காரியத்தை பிடித்துக் கொள்ளும் போது மோசேயும் எலியாவும் அங்கிருப்பார்கள். ஆமென். இஸ்ரவேலின் கோத்திரங்களை சேர்ந்த இந்த 1,44,000 பேர்களும் தெரிந்தெடுக்கப்படும் வரை அவர்கள் தேவனுடன் போராடுவார்கள். இது உபத்திரவ காலமாகிய யாக்கோபின் இக்கட்டு காலத்தில் நிகழும். பாருங்கள், ஓ, எவ்வளவு அற்புதமாய் உள்ளது. அப்பொழுதுதான் 1,44,000 பேர் அழைக்கப்படுகின்றனர். அது இரு தீர்க்கதரிசிகளும் யோவான் ஸ்நானனை போன்று பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, இஸ்ரவேலே மனம் திரும்பு என்று பிரசங்கிப்பார்கள். எதிரென்று அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அவர்கள் பாவத்தினின்றும் அவிசுவாசத்தினின்றும் மனம் திரும்பி தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். இப்பொழுது நாம் இங்கு ஒன்றை ஞாபகம் கொள்ள வேண்டும். இயற்கைக்கு சம்பவிக்கும் இம்மகத்தான காரியங்கள் ஏற்கனவே சம்பவித்திருக்கின்றன. அது 12ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. சூரியன் கருப்பு கம்பளியைப் போல் கருத்தது. இப்பொழுது இதை ஒப்பிட்டு பார்ப்போம். இப்பொழுது இது இஸ்ரவேலருக்கு நிகழ்கிறது, புறஜாதிகளுக்கு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் அதை உங்களுக்கு காண்பிக்கட்டும். இப்பொழுது இது அந்த 1,44,000 பேர் அழைக்கப்படும் காலமாகும் என்று நான் உங்களிடம் கூறினேன் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். புரிகின்றதா? இம்முறையோ இந்த உபத்திரவம் தான் அதை செய்கின்றது. உபத்திரவ காலத்தில் என்ன சம்பவிக்கிறது என்பதை இவ்வசனம் விவரிக்கிறது. இப்பொழுது யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 23ஆம் வரை உள்ள வசனங்களை பார்ப்போம். இங்கே கவனிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படுவதை யாத்திராகமம் எடுத்துரைக்கிறது. யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 21 முதல் 23ஆம் வசனங்கள். அவர்கள் புறப்படும் முன்னர் என்ன நிகழ்ந்தது என்று பார்ப்போம். இந்த குறிப்புகளை நான் எழுதும்போது சில சமயங்களில் வேறொன்றோடு இணங்கும் அளவிற்கு நான் உணர்ச்சி வசப்பட்டு சத்தமிடத் தொடங்கினேன். சரி, யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வரை. சரி, நாம் இப்பொழுது 21 முதல் 23ஆம் வசனம் வரை சென்று பார்ப்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவிக்கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார். மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசமெங்கும் 3 நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. பாருங்கள், இப்பொழுது 3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. கவனியுங்கள், சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது என்பது இங்கே சரியாக வருவதை கவனியுங்கள். புரிகின்றதா? அதே காரியம் இயற்கையில் சம்பவிக்கும். இவை எதை காண்பிக்கின்றது? என்ன? இவ்விதம் இயற்கைக்கு சம்பவிக்கும் பொழுது இஸ்ரவேலரை தேவன் அழைக்கும் தருணம் வந்துவிட்டது என்பதை பாருங்கள். தேவன் இஸ்ரவேலரை அழைக்கிறார். இப்பொழுது சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது. இப்பொழுது அவர்கள் சத்ருவாகிய எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வெளிவரும் தருணம் வந்தபோது எகிப்தை இருள் சூழ்ந்தது. இப்பொழுது இங்கு ரோமாபுரியின் கரங்களில் இருந்து அவர் அவர்களை விடுவிக்கிறார். அவர்கள் ரோமாபுரியுடன் ஏற்கனவே உடன்படிக்கை செய்து கொண்டிருப்பார்கள். அதினின்று அவர்கள் விடுபட வேண்டும். அதே காரியம்தான் இங்கே சம்பவிக்கின்றது. அதே வாதை உண்டாகின்றது என்பதை சற்று கவனியுங்கள். அந்த வாதைகள் தான் வாதைகளின் அந்த நேரத்தில் அவர்கள் அழைக்கப்படுகின்றனர். அந்த புறஜாதிகள் கூட்டத்தை அது வாதிக்கும். எனக்கு நேரம் இருந்தால் கைவிடப்பட்ட புறஜாதி சபைகளுக்கு என்ன நேரிடும் என்பதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். வலு சர்ப்பம் சாத்தான் ஸ்திரீயின் மேல் யூதர் இஸ்ரவேலர் கோபம் கொண்டு வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை கணக்கற்ற ஜனத்தொகை ஊற்றிவிட்டது. அந்த வெள்ளம் ஸ்திரீயின் சந்ததியான மற்றவருடன் யுத்தம் பண்ண போயிற்று என்று வேதம் கூறுகின்றது. வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம். இப்பொழுது அங்கு பாருங்கள். அப்பொழுது இஸ்ரவேல் தன்னுடைய ரோமாபுரி தன்னுடைய சேனையை ஸ்திரீயின் சந்ததியான மற்றவர்களுடன் யுத்தம் செய்ய அனுப்புகிறது. இப்பொழுது கவனியுங்கள், முதன்முறை இஸ்ரவேலரை அவர்களுடைய சத்ருவின் கரங்களிலிருந்து விடுவித்த போது சூரியன் கருத்தது. இப்பொழுது உபத்திரவ காலத்தின் முடிவிலும் அதுவே இரண்டாம் முறை சம்பவிக்கிறது. இப்பொழுது தானியேல் 12ஆம் அதிகாரத்தில் நமக்கு சமயம் இருந்தால் அதை படிக்கலாம். தானியேல் 12வது அதிகாரம் 12வது வசனம், அதாவது 12வது அதிகாரம், புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 70ஆம் வாரத்தின் முடிவில் இஸ்ரவேலர் விடுவிக்கப்படவிருக்கும் காலத்தை குறித்தே தானியேல் இங்கு குறிப்பிடுகிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
அவர்கள் விடுவிக்கப்படவிருக்கும் காலம் இதுவேயாகும். இப்பொழுது கவனியுங்கள், தானியேல் 12ஆம் அதிகாரத்தை ஒரு நிமிடம் பார்ப்போம். உன் ஜனத்தின் புத்திரருக்காக, அது யூதர்கள், நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றியது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் இயேசு கூறியுள்ளதை இதனோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேல் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். ஆறாம் முத்திரையை கவனியுங்கள். பாருங்கள், அதே காரியம். இவை யாவும் உபத்திரவ காலத்தையே குறிப்பிடுகின்றன. கவனியுங்கள், அக்காலத்திலே, அதாவது தானியேலின் கடைசி 70 வருடங்களின் பிற்பகுதியில் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். அதாவது ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள முன்குறிக்கப்பட்டவர்கள் அந்த நேரத்தில் விடுவிக்கப்படுவர். நீங்கள் பாருங்கள், பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்தெழுந்திருப்பார்கள். இப்பொழுது ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அதன் பின்பு அவர் தானியேலிடம் புஸ்தகத்தை முத்திரை போட கூறினார். தானியேல் அக்காலம் வரை இளைப்பாற வேண்டும். இப்பொழுது நீங்கள் மரித்தாலும் அல்லது உயிரோடு இருந்தாலும் யாதொரு வித்தியாசமும் இல்லை. பாருங்கள், ஏனெனில் எப்படியாயினும் நீங்கள் உயிரோடு எழுந்திருப்பீர்கள். புரிகின்றதா? கிறிஸ்தவனுக்கு மரணம் என்பதே ஒன்றுமில்லை. ஏனெனில் அவன் மரிப்பதே இல்லை. பாருங்கள், இப்பொழுது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படும் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று தானியேல் 12ஆம் அதிகாரம் எடுத்துரைக்கின்றது. உபத்திரவ காலத்திற்கு பிறகு தேவன் தமது இரண்டாம் குமாரனான இஸ்ரவேலரை விடுவிக்கிறார். பாருங்கள், இரண்டாம் முறை இஸ்ரவேல் அவருடைய குமாரன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இஸ்ரவேல் தேவனுடைய குமாரன். எனவே எகிப்தில் அவர் செய்த விதமாகவே உபத்திரவ காலத்தில் அவர் அவனை விடுவிக்கப் போகிறார். இப்பொழுது இதை நாம் மெய்பிக்க முன்பாக இங்கு சற்று நிறுத்திவிட்டு அதனோடு கூட வேறொன்றை பார்ப்போம். இப்பொழுது இங்கே கவனியுங்கள், இந்த இரண்டு தீர்க்கதரிசிகளை கவனியுங்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பாருங்கள். மோசே எகிப்தில் செய்தது போன்று என்னிடத்தில் ஒரு அளவுகோல் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பரலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும். செருபாபேல் ஆலயத்தை மீண்டும் கட்டுவான் என்பதெல்லாம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். கிறிஸ்துவின் வாயிலிருந்து பட்டயம் வார்த்தை புறப்படுகிறது என்பது நினைவிருக்கிறதா? அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். அவர்களை சேதப்படுத்த மனதாயிருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். இப்பொழுது அக்கினி என்ன என்பதை நாம் அறிவோம். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் வாயிலிருந்து பட்டயம் புறப்பட்டு செல்கிறது என்று நாம் பார்த்தோம். அது தேவனுடைய வார்த்தை. சரிதானே? வார்த்தை. ஓஹோ, நாளை இரவின் முத்திரைக்காக நீங்கள் இந்த தனிப்பெரும் கூற்றை இப்பொழுது பெறுவீர்களேயானால் பாருங்கள், தேவன் தம் சத்துருக்களை அவருடைய வார்த்தையினால் நிர்மூலமாக்குகின்றார். புரிகின்றதா? இப்பொழுது இங்கு கவனியுங்கள், இவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது யாராகிலும் அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டால், அவர்களுக்கு தீங்கிழைக்க முற்பட்டால், அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்படுகின்றது. பரிசுத்த ஆவியின் அக்கினி, வார்த்தை, வார்த்தையே தேவன், வார்த்தையே அக்கினி, வார்த்தையே ஆவி. பாருங்கள், அவர்கள் வாயிலிருந்து புறப்படுகின்றது. மோசேயை பாருங்கள், அவனுடைய வாயிலிருந்து என்ன புறப்படுகிறது என்பதை பாருங்கள். எகிப்தில் இந்த இஸ்ரவேலரை அவர்கள் மிக மோசமாக நடத்தி கொண்டிருந்தனர். அவர்களை பார்வோன் போகவிடவில்லை. தேவன் அப்பொழுது அவருடைய வார்த்தைகளை மோசேயின் வாயில் போட்டார். பாருங்கள், தேவனுடைய சிந்தனைகள் மோசேயின் இருதயத்துக்குள் நுழைந்தன. அவைகளை உச்சரிக்க மோசே அங்கு செல்கிறான். இப்பொழுது அவை தேவனுடைய வார்த்தையாக ஆகின்றது. அவன் தன் கையை நீட்டி வண்டுகள் உண்டாக கடவது என்று கட்டளையிட்டான். அப்பொழுது வண்டுகள் உண்டாயின. இங்கு பாருங்கள், ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். பாருங்கள், அவர்கள் எதை வேண்டுமானாலும் பேசலாம், அங்கே அது உடனே சம்பவிக்கும். ஆமேன். யாராகிலும் அவர்களை சேதப்படுத்த முயன்றால் அவர்கள் இவ்விதம் கொல்லப்பட வேண்டும். சகோதரனே, தேவன் அங்கு காட்சியில் ஆதிக்கம் கொள்கிறார். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. எலியா அதை எங்கனம் செய்ய வேண்டும் என்பதை அவன் அறிவான். ஏனெனில் ஏற்கனவே அவன் அதை செய்திருக்கிறான். ஆமேன். மோசேயும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிவான். ஏனென்றால் அவன் அதை ஏற்கனவே செய்திருக்கிறான். அதற்காகவே அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றனர். இப்பொழுது ஆமேன்.